முன்னொரு காலத்தில் மழை பெய்யாமல் நிலம் பிளந்தது. கிணறுகள் வறண்டன. பசியால் தவிக்கும் மக்கள், தண்ணீருக்காக துடிக்கும் குழந்தைகள். ஒரு நாள் இரவில் வானம் மாறியது. மின்னல் போல ஒரு வெள்ளை நாகம் கிராமத்துக்குள் வந்தது. பயத்தில் மக்கள் நடுங்கினர். பயம் கோபமாக மாறியது. தீக்குச்சிகள், கம்பிகள் என நாகத்தை நோக்கி விரைந்தனர். ஆனால் அந்த நாகம் அமைதியாக பார்த்தது. தெய்வீகமான ஒளியுடன். அடுத்த நொடியில் அந்த நாகம் ஒளியாக மாறியது. கிராமம் முழுதும் தெய்வீக ஒளியில் மூழ்கியது. மக்கள் கண்களை மூடியனர். ஒரு அதிசயம் பிறந்தது. ஒளியின் நடுவில் தோன்றினாள் நாகத்தம்மன், அருளும் ஆற்றலும் கலந்த தெய்வம். நாகக் கிரீடத்துடன், ஆசீர்வாத ஹஸ்தத்துடன். மக்கள் தாழ்ந்து வணங்கினர். அவளது அருளால் வானம் கரைந்தது. மேகங்கள் கூடி மழை கொட்டியது. பசுமை திரும்பியது. சாபம் நீங்கியது. மழையில் குழந்தைகள் நடனம் ஆடினர். நாகம் தூரத்தில் அமைதியாக பார்த்தது. கிராமம் உயிர்த்தெழுந்தது. அந்த தெய்வத்தின் அருளை நன்றி சொல்ல மக்கள் சேர்ந்து கோயில் கட்டினர். மலர்களால் அலங்கரித்து வெள்ளை நாகத்தின் உருவம் அமைத்தனர். நம்பிக்கையின் ஆலயம் அது. மக்கள் தங்கள் தெய்வத்தை வணங்கினர். நாகத்தம்மன் அமைதியான ஒளியில் பிரகாசித்தாள்.